தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அன்னமல் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.
கொஞ்சம் கூட திறமையே இல்லாத ஒருத்தருங்க அரசியல்ல, தாயையே அடிக்க பாஞ்சவருங்க, எனக்கே கட்டளை போட்டவர், உன்னை வந்து நான் மத்திய அமைச்சராக்குனது மட்டும்தான் நான் செய்த மிகப்பெரிய தவறு, ஆளுயர கண்ணாடி மாதிரி இருந்த கட்சியை சல்லி சல்லியா உடைச்சிட்டாரு அப்படின்னு நான் ஸ்டாப் அட்டாக்கு, அதாவது காட்டாறு வெள்ளம் போல கரை புரண்டு மனசுல இருக்கிற எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்துட்டாங்க. ஏதோ எதிர்கட்சி இந்த கட்சியை அட்டாக் செஞ்சிருக்கு அப்படின்னு நினைச்சிட வேணாம், அப்பா தன்னுடைய மகனை தான் இப்படி நான் ஸ்டாப்பா அட்டாக் செஞ்சு பேசியிருக்காருங்க. அப்பா மகனோனே நீங்க இந்நேரம் புரிஞ்சிருப்பீங்க, ஓப்பனாவே சொல்லுவீங்க. மருத்துவர் ராமதாஸ் வெர்சஸ் மருத்துவர் அன்புமணிக்கு இடையிலான அந்த வார் இன்றைக்கு தன்னுடைய மகனுக்கு எதிராகவே வியாழக்கிழமை அரசியல் வெடியே வீசியிருக்காரு மருத்துவர் ராமதாஸ்ங்க. அவரு பல விஷயங்களை அடுக்கியிருக்காரு. அதை ஒரு பனிரெண்டு புகார்களாக நம்ம முன்வைக்கலாம் அந்த விஷயங்களை. அதே நேரத்துல ஏன் ராமதாஸ் நான் ஸ்டாப்பாக அன்புமணியை அட்டாக் செஞ்சிருக்காரு, அதற்கு பின்னாடி ஐந்து முக்கியமான காரணங்கள் இருக்குங்கிறாங்க. ஐந்து விஷயங்கள்ல ரொம்பவே காயம் பட்டு விட்டார், அதனால தான் இன்னைக்கு வெடிச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் mugundan அவரு ராஜினாமா செஞ்சிருக்காரு. அதே நேரத்துல பாமக உடைய போகிறதா அப்படின்னு பரபரப்பு பற்றி கொண்டிருக்கு பாமகவுடைய தொண்டர்கள் கிட்ட. ரெண்டு தரப்புலையும் மாறி மாறி தலைவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு பாமக உள்ளேயும் பாமக சுற்றியும்? இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். மகனுக்கு எதிராய் பனிரெண்டு அஸ்திரங்கள். இது அப்பாவின் வியாழக்கிழமை வெடி. அடித்து நொறுக்கிய ராமதாஸ், அதிர்ச்சி விலகாத அன்புமணி. ஒரு வியாழக்கிழமை தொடங்கிய யுத்தத்தை இன்றைக்கு அதே வியாழக்கிழமையில அது கிளைமாக்ஸ் கட்டத்தையும் அடைஞ்சிருக்குங்க. மே இருபத்தி ஒன்பதாம் தேதி கிளைமாக்ஸுக்கே உண்டான ஆக்ஷன் அதிரடி காட்சிகளுக்கும் பஞ்சம் இல்லைங்க. புரிஞ்சிருப்பீங்க. மேடையிலேயே அப்பா மகனுக்கு இடையிலான அந்த யுத்தம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் திரைமறைவுலையும் சில பல பிரச்சனைகள் வந்துட்டு இருந்தது. அட்லாஸ்ட் இன்றைக்கு மே இருபத்தி ஒன்பதாம் தேதி எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி, அதாவது பேசப்பட்ட எல்லா விஷயத்தையும் இன்றைக்கு அவரு போட்டு உடைச்சிட்டாருங்க. நான் ஸ்டாப்பா கொட்டி தீர்த்திருக்காரு பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ். அவர் பேசுனதுல பன்னெண்டு விஷயங்களாக அதை நம்ம பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, நான் செஞ்ச மிகப்பெரிய தவறே என்ன தெரியுங்களா, என்னுடைய சத்தியத்தை மீறி முப்பத்தஞ்சு வயசுலயே அன்புமணிய கேபினெட் மந்திரியாக நான் ஆக்குனதுதான், அதை இன்றைக்கு நான் தவறுன்னு உணர்றேங்க அப்படின்னு திரு அன்புமணி எதை அதிகாரமாக அவர் நம்பிட்டு இருந்தாரோ அதுலயே முதல் வேட்டு அட்டாக்கையும் முன் வச்சாரு மருத்துவர் ராமதாஸ்ங்க. அடுத்து பாண்டி பொதுக்குழு கூட்டத்துல என்ன நடந்தது, கொஞ்சம் கூட மேடை நாகரிகமே இல்லை, அரசியல் நாகரிகமே கிடையாது. அங்க எல்லோரும் இருக்காங்க, அந்த சபையில வந்துட்டு காலை ஆட்டிக்கிட்டே இருக்காரு அன்புமணி. அது மட்டுமா, அப்படியே என் தலையில அடிக்கிற மாதிரி அந்த மைக்கு தூக்கி போட்டு பேசினாரு. இதெல்லாம் சரியா அப்படின்னு அடுத்த அட்டாக்க வீசினாரு. மூன்றாவதாக, பனையூர்ல தனியாக அலுவலகம் தொடங்கினது யாரு, அங்க வந்து என்னை சந்திச்சு பேசலாம் அப்படின்னு தொலைபேசி எண்கள் செல்பேசி எண்களை கொடுத்தது யாரு? நான்காவதாக, நான்கு சுவருக்குள்ளார பேசி முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்த இப்படி நடு வீதிக்கு கொண்டு வந்தது யாருங்க? ஆளுயர கண்ணாடி போல இருந்த நம்முடைய கட்சியை இன்றைக்கு போட்டு உடைச்சது யாரு அப்படின்னு அன்புமணியை அட்டாக் செஞ்சு பேசினாரு ராமதாஸ். அதாவது இந்த கட்சி இன்னைக்கு உடைஞ்சி இருக்கு, அதற்கு காரணமே அன்புமணி தான் அப்படின்னு டைரக்டாகவே அடிச்சிருக்காருங்க அரசியல் ரீதியாக. இதன் தொடர்ச்சியாக ஐந்தாவதாக, பொறுப்பில் இருந்த திரு தமிழ்குமரன், அதாவது கோகாமணி கௌரவ தலைவர் அவருடைய மகன்க, அவரை சரியா செயல்பட விடாம தடுத்தது யாரு? பொதுக்குழு கூட்டம் எந்த கூட்டத்துக்குமே வரக்கூடாது, அவ்வளவுதான். என்ன சொல்ல போனா அவரு பொறுப்புக்கு வந்த உடனேயே அன்புமணிக்கு கால் பண்ணி பேசுறாரு. ஒரு வாழ்த்துக்கள் கூட சொல்லாம ராஜினாமா செய்யின்னு அவரை மிரட்டினது யாரு? அன்றைக்கு தமிழ்குமரனுக்கு நடந்ததுதான் இன்றைக்கு முகுந்தனுக்கும் ஆகியிருக்கு. இது மட்டுமா, சொந்த தாயையே அடிக்க பாஞ்சவர் தான் இந்த அன்புமணி. பொங்கல் சமயத்துல இங்க வீட்டுல mugundan சம்பந்தமாக குடும்பத்தினர் எல்லோரும் பேசிட்டு இருக்கோம். அப்ப அன்புமணியுடைய அம்மா, ஏன்பா உன்னோட ரெண்டாவது மகளை இளைஞரணி செயலாளர் பதவிக்கு போட்டிருந்தா நீ அமைதியா தானே இருந்திருப்ப அப்படின்னு சொன்னதாங்க. உடனே அன்புமணி கோபத்துல அங்கிருந்து பாட்டில் எடுத்து வீசியிருக்காரு. நல்ல வேளை அவங்க அம்மா தலையில அது படலைங்க. இது எல்லாமே ஒரு சாம்பிள் தாங்க. இப்படி தாயே அடிக்க துணிஞ்சவர் தான் அன்புமணி. இது மட்டுமா, நான்லாம் கட்சிக்குள்ளார அடிமட்டத்தில இருந்து வந்தவன். ஒவ்வொரு கூட்டத்திலையும் நிர்வாக குழு கூட்டத்திலும் என்னை பத்தி ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு இருந்தா, என் மேல ஏதாவது தவறு இருந்தா, விமர்சனம் இருந்தா நீங்க நேரடியா தெரிவிக்கலாம். நேர்ல சொல்ல முடியலனாலும் சரி கடிதமாக நீங்க எழுதலாம் அப்படின்னு இன்றைக்கு வர நான் தெரிவிச்சுக்கிட்டே இருக்கேன். அப்படித்தான் நான் வளர்ந்து வந்தேன். ஆனா இவர் என்ன பண்றாரு, அன்புமணி நிர்வாக குழுவுல இருக்கக்கூடிய பத்தொன்பது பேர் இருக்காங்கன்னா யாரையுமே இவர் பேச விட மாட்டாரு. யாராவது எழுந்தாலே மைக் ஆஃப் பண்ணு, பேசாத அப்படின்னு தடுக்கக்கூடியவர் அப்படின்னு அந்த சார்ஜையும் முன் வச்சாரு. அதாவது அன்புமணியை பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வாதிகார மனோபாவம் அவர்கிட்ட இருக்கு. மேலும் விமர்சனங்களை எதிர்கொள்ளக்கூடிய தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியும் கிடையாது. அதற்கு சரியான பதில்களை முன்வைக்கவும் அவருக்கு தெரியாது. அரசியல் ஞானமும் இதுல குறைவு என்பதையும் மறைமுகமாக சுட்டி காட்டுறாரு மருத்துவர் ராமதாஸ்ங்க. அதோடு நிக்கலைங்க, எனக்கே கட்டளை போட்டவருங்க அப்படிங்கிறாரு ராமதாஸ். அதுதான் எட்டாவது புகாரு. அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊரு தருமபுரி, சேலம். அந்த மாவட்டங்களுக்கு போறதுனாலே எனக்கு ரொம்ப பிரியம். ஏன்னா அங்க கட்சிக்காக எவ்வளோ விஷயங்களை செஞ்சிருக்காங்க. அங்க நான் போகாத இடம் கிடையாது, கால் வைக்காத கிராமங்கள் கிடையாது. ஆனா அங்க போறதுனாலும் இவரு இவ்வளோ பேர் தான் கூடணும், இருநூறு பேர் தான் கூடணும், அதுவும் ஒரு உள் அரங்கத்துல தான் மீட்டிங் போடணும், ஹோட்டல்ல மீட்டிங் போடணும் அப்படின்லாம் ஏராளமான கட்டளை போட்டது அன்புமணி தாங்க. ஆர்டர் அரசியல் தான் அன்புமணி. அப்புறம் கட்சிக்காக பாடுபட்ட உழைத்த மாவீரன் ஜே குருங்க, காடுவெட்டி குரு. அவரை சில நேரங்கள்ல கீழ்த்தரமாக நடத்தினது கொஞ்சம் கூட சரியில்லை, அது ஏற்கவே முடியாது அப்படின்னு மனம் விட்டு அந்த விஷயங்களையும் பகிர்ந்திருந்தாரு மருத்துவர் ராமதாஸ். பத்தாவதாக மிக முக்கியமான அரசியல் சமாச்சாரத்துக்கு வந்தாரு. அதிமுக பாமக ரெண்டுமே இயற்கையான ஒரு கூட்டணிங்க, ஒரு நல்ல ஒரு நெருக்கம் இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல என்ன நடந்தது? நாங்கெல்லாம் வந்து அதிமுக கூட்டணின்னு பேசணும். முதல்ல அன்புமணியும் ஓகே சொன்னாப்புல, அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி, அப்புறம் முன்னாள் அமைச்சர் திரு சி வி சண்முகம், இவங்க கிட்ட பேசி அவர் எடப்பாடியும் சரிப்பா நீ பாத்துக்கோப்பா அப்படின்னு பேசினாரு. எல்லாம் முடிவாயிடுச்சு. நானும் எடப்பாடி கிட்ட அன்புமணியை பேச சொன்னேன், எல்லாமே அதிமுக கூட்டணின்னு உறுதியானது. ஆனா அடுத்து பார்த்தா எங்களுக்கே தெரியாம பாஜகவோடு கூட்டணி. காலையில பார்த்தா திரு அண்ணாமலையை கூட்டு வச்சு விருந்தெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அதிமுக பாமக கூட்டணி மட்டும் அமைஞ்சிருந்தா குறைவில்லாம மூன்று தொகுதிகளையாவது நம்ம வெற்றி பெற்றிருக்க முடியும். இன்றைக்கு நம்முடைய சின்னமும் நம்ம கையை விட்டு போயிருக்காது அப்படின்னு முக்கியமான பாயிண்ட சொல்லியிருந்தாரு. இதன் மூலமாக கட்சியுடைய அடையாளங்கிறது அந்த மாங்கனி சின்னம், கட்சியுடைய அடையாளத்தையே அழிக்கிற ஒரு செயலை அன்புமணி செஞ்சிட்டாரு. மேலும் இதை ஒட்டித்தான் பாஜக கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு என்னுடைய ஒரு காலை அன்புமணியும் இன்னொரு காலை மருமகள் சௌமியா அன்புமணியும் பிடிச்சுக்கிட்டு கெஞ்சினாங்க, அழுதாங்க. இப்படி பாஜகவுக்கு அடிபணிஞ்சவங்க தான் அவங்க அப்படின்னு ரொம்ப கோபமாகவே அட்டாக் செஞ்சிருந்தாரு. இப்படியாக பதினோரு முக்கியமான புகார்கள் இருந்ததுன்னா இதன் தொடர்ச்சியாக பனிரெண்டாவதாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை நான் கூட்டின நூத்தி எட்டு பொறுப்பாளர்கள் அவங்கள போகக்கூடாதுன்னு தடுத்தது, மாவட்ட செயலாளர்களை தடுத்தது அன்புமணி தான். அன்னைக்கே நான் செத்துட்டேங்க மனதளவுல. ஆனா அடுத்த நாள் நான் மறுபடியும் ஆஹ் வீறு கொண்டு எழுந்தேன். அதுலயும் மாவட்ட செயலாளர்களுக்கு எதிராக செயல்பட்டது அன்புமணி. மாவட்ட செயலாளர்களை நான் நீக்கிருவேன் அப்படிங்கிற ரீதியில, உறுப்பினர்களை நீக்கிருவேங்கிற ரீதியில ஆஹ் நான் மிரட்டியதாகலாம் அப்படிலாம் மிரட்டுவேன்லாம் பொய்யா வாய்க்கூசாம பொய் பேசியதுதான் அன்புமணி அப்படின்னு அடுக்கடுக்கான புகார்களை, அதாவது எந்த இடத்திலும் அன்புமணி அரசியல் ஞானம் இல்லாதவர், அரசியல்ல முடிவெடுக்க தெரியாதவர், பொய் பேசக்கூடியவர், பண்பு இல்லாதவர், தாயே அடிக்க துணிஞ்ச அளவுக்கு, அப்புறம் யாரையும் அனுசரிச்சு போகாதவர், மிக முக்கியமாக தொண்டர்களுடைய கருத்துக்களை ஏற்காதவர், நிர்வாகிகளுடைய கருத்துக்களை ஏற்காதவர், ஒரு ஆதிக்க அதிகார சர்வாதிகார மனோபாவத்தோடு இருக்கிறவர், மிக மிக முக்கியமா என்னுடைய கால்படாத கிராமங்களே இல்லை, தொண்ணூத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல நடந்து பஸ்ஸுலையும் சைக்கிள்லையும் போய்கிட்டு பஸ்ஸெல்லாம் தொங்கிட்டேலாம் போய் இந்த கட்சியை நான் வளர்த்திருக்கேன். ஆனா அப்படிலாம் எதுவுமே இல்லாம சொகுசாக இருக்கக்கூடியவர், எங்களுடைய உழைப்புல கிடைச்ச இந்த கட்சியில அதிகாரத்துல அமர்ந்தவராக அன்புமணி இருக்கிறார் அப்படின்னு அன்புமணி மீதான அந்த பனிரெண்டு புகார்கள்ல நம்ம அப்படியே திறனாய்வு செய்தா ஒரு எட்டு அம்சங்கள்ல அன்புமணியை அட்டாக் செஞ்சிருக்காரு மருத்துவர் ராமதாஸ். ஏன் வெடித்தார் ராமதாஸ்? பின்னணியில் ஐந்து காயங்கள். முக்கியமாக அன்புமணியின் தந்திரமான நகர்வு, உஷாரான ராமதாஸ். முதலாவதாக சமீபத்துல தர்மபுரியில் நடந்த கூட்டத்துல திரு அன்புமணி அவர் பேசுறப்ப, நான் என்ன குற்றம் செஞ்சேன், நான் என்ன தப்பு செஞ்சேன், என்னை ஏன் பொறுப்புல இருந்து நீக்குனீங்க, எனக்கு தெரியல, மன உளைச்சலுக்கு ஆளான அப்படின்னு ரொம்பவே உருக்கமாக பேசினாரு அன்புமணிங்க. அது மட்டுமல்ல, அதே கூட்டத்துல எப்பொழுதுமே ஐயா மட்டும்தான், அவரு தான் நமக்கான வழிகாட்டி, அவர் பின்னாடி தான் நம்மளாம் பயணிக்கிறோம் அப்படின்னும் இன்னொரு விஷயத்தையும் முன் வச்சிருந்தாரு. இதுதான் மருத்துவர் ராமதாஸை ரொம்பவே சீண்டி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது இங்க மருத்துவர் ராமதாஸ் பக்கம்தான் கட்சிக்காக கடுமையாக உழைத்தவர்கள், அவர் தான் இன்னமும் பாமகவுடைய ஒரு முகமாக இருக்காரு. பாமகவுடைய வாக்காளர்களை இன்னைக்கு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயது இருக்கக்கூடியவர்கள்லாம் குடும்பங்களாக இருக்கக்கூடிய வாக்குகளுக்கு அடித்தளம் அப்படின்னு சொன்னா அது மருத்துவர் ராமதாஸ் தான். இப்படி உருக்கமாக சென்டிமெண்டாக அன்புமணியை ஒரு அந்த பிளே கார்டை அதை வந்து தூக்கி வீசினார் இல்லையா, அந்த சென்டிமெண்டா அவர் பேசின உடனே அந்த பக்கம் சில நிர்வாகிகள் அவங்களுடைய கவனம் போனது, மனசு மாறுற மாதிரி இருந்தாங்க. அப்ப அன்புமணி என்ன பிளே பண்ண நினைச்சிருக்காருன்னா, நீங்க எவ்வளவோ என்னை அட்டாக் செஞ்சாலும் நான் உங்க பின்னாடி தான் வருவேன், நான் கட்சிக்காக தான் இருக்கேன், நான் எந்த தவறுமே செய்யாதவன் அப்படின்னு ஒரு சாஃப்ட் கார்னர் வந்து தன் மீது ஒரு பச்சாதாபம் உருவாகணும். அதன் மூலமாக தான் தான் கட்சி எந்த இடத்திலும் பெரியவரை எதுக்காம, ஆனா இந்த அணுகுமுறையாலேயே தன் பின்னாடி கட்சி வரணும் அப்படின்னு அதுக்கான ஒரு சூழலை உருவாக்குற மாதிரி பேசினாரு. இதை புரிஞ்சுக்கிட்டாரு மருத்துவர் ராமதாஸ். இப்படி பேசி முடிச்ச பிறகு அடுத்ததாக பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி, தான் தான் ஏற்கனவே தலைவர்னு தேர்வு செய்யப்பட்டிருக்கோம், சோ சட்ட ரீதியாகவும் தனக்கு தான் அதிகாரம் இருக்கு, அதன் மூலமாக தன்னை மறுபடியும் அதிகாரத்தில் நிறுவிக்கொள்வது, தனக்கு தான் எல்லாம் இருக்கு என்பதை உணர்த்துவது. அப்ப மூன்றாவதாக என்னன்னா, இப்படி நடந்தாலே அங்க மருத்துவர் ராமதாஸ் அவருக்கு பவர் இல்லை அப்படின்னு ஆகிடும். அப்ப ஒரு டம்மி தலைவர் போல அவர் ஆக்க முயற்சி செய்கிறார் அன்புமணி. இதை புரிஞ்சுக்கிட்டாரு, சுதாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு பெரியவருங்க. அடுத்து எல்லா டிசிஷனையும் தானே எடுக்கணும், யாரும் கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு அதை ஒரு விரும்புற ஒரு ஒருத்தரா இருக்காரு அன்புமணி. அதுக்கேத்த மாதிரியான ஆட்களை செட் பண்றாரு. இந்த போக்கு போனா பாமகவுடைய எதிர்காலத்துக்கு நல்லதில்லை, கூட்டணி உள்ளிட்ட எல்லா விஷயங்களிலும் இதை தடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு.
இதுல ஒரு வழியாகவும் ஆக்டிவாக செயல்படுகின்ற முகுந்தனை பொறுப்புக்கு கொண்டு வந்தாரு. ஆனா முகுந்தனை கடைசி வர அன்புமணி ஏத்துக்கல, கூட்டங்களையும் புறக்கணிச்சாரு. என்ன பிரச்சனை இருந்தாலும் தனியா பேசணும், அதே நேரத்துல அணிகளுடைய எல்லா கூட்டங்களிலும் பங்கேற்று இருக்கணும், முக்கியமான கூட்டங்கள்ல தவறாம பங்கேற்று இருக்கணும். ஆனா புறக்கணிச்சு கட்சியுடைய நிர்வாகிகளுக்கும் ஒரு நெருக்கடியை கொடுத்தது அன்புமணி. மேலும் உச்சகட்டமாக பாஜக கிட்ட டோட்டலா சரண்டர் ஆகக்கூடிய ஒருவராகத்தான் அன்புமணியுடைய அணுகுமுறை இருந்தது. இப்படி போனா ஒரு தேசிய கட்சிக்கு நல்ல வாய்ப்பு, செல்வாக்கு கிடைக்கும், பலம் கிடைக்கும் பாமக போன்ற கட்சிகள் கூட்டணியில சேர்ந்தா. ஆனா இந்த மண் சார்ந்த அரசியலை மாநில அரசியல்ல ஒரு பாரம்பரியமான ஒரு முப்பது ஆண்டுக்கு மேலான அந்த அனுபவம் கொண்டிருக்கிற கட்சிக்கு அது தேய்மானமாக மாறும். அதனால பிடிய பாஜக கையில கொடுக்க கூடாது, அவங்க கிட்ட விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருந்தாரு மருத்துவர் ராமதாஸ். இதுல மிக முக்கியமா சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே வன்னியர் சங்கத்துக்குள்ளார பாமகக்குள்ளார சிலர் அந்த வன்னியர் சமூகம் என்கிற அடிப்படையில அந்த பெயரை வச்சு மதவாத கருத்தியல்களை கொண்டு போகவும் திட்டமிட்டாங்க. அதற்கான முயற்சிகள்லாம் எடுத்தாங்க. ஒரு இயக்கத்துடைய சிலர் வந்து ஊடுருவ ட்ரை பண்ணாங்க. அப்பவே கடுமையாக கண்டிச்சாரு, கண்டனங்களை பதிவு செஞ்சாரு மருத்துவர் ராமதாஸ். இது வன்னியர் சமூகத்துக்கான விடுதலை, உரிமை மற்றும் இடஒதுக்கீடு என்கிற அரசியலை முன்வைத்து இயங்கினாலும் சமூக நீதி கண்ணோட்டத்தோடு இருக்கின்ற கட்சி தான் பாமக. இங்க எந்த மதவாத அந்த செயற்பாடுகளுக்கும் இடம் கிடையாது அப்படின்னு கராரா அப்பவே கட் பண்ணாரு மருத்துவர் ராமதாஸ்ங்க. ஆனா அந்த நேரத்திலேயே அந்த ஊடுருவல்களுக்கு ஏதோ ஒரு வகையில கேட் திறந்து விட்டவராக அன்புமணி அவங்க டீம் இருந்தாங்க. இப்படி பல விஷயங்களும் மருத்துவருடைய மனசுல வந்து போகத்தான் டோட்டலாக இந்த முறை இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், நீயா நானா என்கிற வார்ல எது சரி என்பதை நம்ம பொதுவா இருக்கக்கூடியவர்களுக்கு உணர்த்திடணும் அப்படின்னு கராராக வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படின்னு எல்லாவற்றையும் போட்டு உடைச்சாரு மருத்துவர் திரு ராமதாஸ் அப்படிங்கிறாங்க தைலாபுரத்தோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகள். உடையும் அபாயத்தில் பாமக, தடுக்கும் முயற்சியில் mugundan ராஜினாமா, பாமகவை சுற்றி பரபர காட்சிகள். மருத்துவர் திரு ராமதாசுடைய இந்த வெடி பேச்சுகள்ல இருக்கக்கூடிய அந்த பின்னணிகளை நம்ம பார்த்தோம்னா மிக முக்கியமா பல விஷயங்களை அடுக்கியிருந்தோம். அதுல முக்கியமா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான மறைந்த திரு காடுவெட்டி குரு அவர் குறித்தோ, அதாவது அவருடைய விஷயங்கள்ல சில கீழ்த்தரமான செயல்கள் நடந்திருக்கு, அதை வந்து தவறு அப்படின்னு சுட்டி காட்டியிருந்தாரு. இதை ஒட்டி காடுவெட்டி குரு அவர்களுடைய மருமகன் திரு காடுவெட்டி மனோஜ் அவர்கிட்ட நம்ம பேசினாங்க. பாமகவுக்காக கடுமையாக உழைத்த, இந்த சமுதாயத்துக்காக கடுமையாக உழைத்தவர்களை எப்படி மோசமா திரு அன்புமணி நடத்தினாரு என்பதை இன்றைக்கு மருத்துவர் ஐயாவே போட்டு உடைச்சிட்டாருங்க. எங்களுடைய மாமா காடுவெட்டி குரு அவர்களுக்கு பல்வேறு வகையிலையும் துரோகம் செஞ்சவர் தான் அன்புமணி. அதை மருத்துவர் ஐயாவுக்கு நல்லாவே தெரியும். அதைத்தான் இன்றைக்கு அப்படியே ஓப்பனா போட்டு உடைக்காம, நேரடியாக அடிக்காம, ஆனாலும் கீழ்த்தரமாக சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு அந்த உண்மையை பதிவு செஞ்சிருக்காரு. அது மட்டுமாங்க, இந்த கட்சிக்காக கடந்த முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டுகளாக கடுமையாக உழைச்சது யாருங்க? ஐயா ஜி கே மணி அவர்கள். ஆஹ் அவரு மேல ஏதாவது வழக்கு இருக்கா? ஊழல் வழக்கு இருக்கா? இல்ல ஏதாவது இவங்கள மாதிரி பெரிய பெரிய பதவியை அனுபவிச்சாரா? ஆனா அவருக்கு என்ன மரியாதை கொடுத்துட்டாரு அன்புமணி? திரு தமிழ் குமரனுக்கு என்ன மரியாதை கொடுத்திருந்தாரு? எல்லாவற்றையுமே இன்றைக்கு ஐயா வந்து போட்டு உடைச்சிருக்காரு. அதாவது அன்புமணியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட நிர்வாக திறமை இல்லாதவர், இந்த கட்சியை வளர்க்கணுங்கிற எண்ணம் இல்லை, இல்லைன்னா அன்புமணி கையில இதுக்கு மேல கட்சி இருந்தா அது வளராது அப்படின்னு மருத்துவர் புரிஞ்சுக்கிட்டு தான் இன்றைக்கு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டாக எல்லா விஷயங்களையும் போட்டு உடைச்சிருக்காரு. ஐயா அவர் பேசியது எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மை அப்படின்னு தன்னுடைய மன உணர்வுகளையும் பகிர்ந்திருக்காரு காடுவெட்டி மனோஜுங்க. இப்படி பாமகக்குள்ளார நடக்கின்ற இந்த வார் ஒட்டி பலருமே பல கருத்துக்களையும் பேச தொடங்கியிருக்காங்க. சோ பாமக இரண்டாக உடைந்து விட்டது, இல்ல அதிகாரப்பூர்வமாக இனிமேல் தான் உடைய போகிறது அப்படின்லாம் கருத்துக்கள் பரபரப்பை கூட்டிக்கிட்டு இருந்தது. இந்த நிலையில தான் மருத்துவருடைய இந்த ஸ்பீச்சும் பெரிய அளவுல ரீச் ஆக உடனடியாக தைலாபுரமும் சரி பனையூர்லையும் சரி இது சம்பந்தமான ஆலோசனைகள், என்ன பண்ணலாம் அப்படின்னு திட்டமிடல்கள் பல விஷயமும் ஓடினது. குடும்பத்துக்குள்ளாரையும் இந்த கட்சி உடைஞ்சிடக்கூடாது, அது இந்த சமுதாயத்துடைய எதிர்காலத்துக்கும் நல்லது கிடையாது, மறுபடியும் பின்னோக்கி போனது போல ஆகிடும், அதை தடுக்கும் வண்ணமாக தன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமாவும் செஞ்சிருக்காரு திரு mugundan பரசுராமன். ஏன்னா அவரை சுற்றி தான் கடந்த இரண்டு மாதங்களாக இவ்வளோ பஞ்சாயத்துகளும் வெடிச்சது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ராஜினாமா கடிதத்தை எழுதியிருக்காரு. மேலும் குலதெய்வமே ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் தான் அப்படின்லாம் பேசியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாம மருத்துவர் அன்புமணி தான் எங்களுடைய எதிர்காலம் அப்படின்னும் அதுல பதிவு செய்ய மறக்கல mugundan. உங்க ரூட்டுக்கு நாங்க வரோம் அப்படின்னு ஒப்புதல் கொடுத்தது போலத்தான் இந்த கடிதமும் இருக்கு. அது பாமகவுடைய எதிர்காலத்துக்காகத்தான் இப்படி ஒரு கடிதமும் எழுதப்பட்டது, ராஜினாமா கடிதம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க தைலாபுரத்தோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க. இந்த விஷயம் கொஞ்சம் பெரியவருக்கு ஷாக் தான். ஆனா மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், முக்கியமான பிரதிநிதிகள், நிர்வாகிகள்லாம் அழைச்சி அவங்க கிட்ட மருத்துவர் பெரியவருக்கு எதிராகவே கையெழுத்து வாங்கக்கூடிய முயற்சிகள்லாம் ஒரு பக்கம் நடக்க தொடங்கி இருக்கு. அது வீரியமானா இன்னொரு பக்கம் பெரியவருடைய கௌரவம் மரியாதைக்கு அது இழுக்கா மாறிடும். அந்த நிலைக்கு போக வேணாம் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ராஜினாமா கடிதமும் அப்புறம் முக்கியமான தலைவர்கள் மறுபடியும் இரண்டு பக்கமும் சமாதானம் பேசக்கூடிய அந்த முயற்சிகளையும் தீவிரமாகி இருக்காங்க அப்படின்னு தைலாபுரம் பனையூர் வட்டாரங்கள்ல இருந்தும் இப்போதைக்கு தகவல்கள் வருதுங்க. இந்த இடத்துல ஏழாவது அதிகாரத்துல வர எழுபதாவது திருக்குறள் தான் நினைவுக்கு வருது. மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றான் கொள் எனும் சொல். இந்த குறளுக்கு என்ன பொருள் அப்படின்னு நீங்களே கீழே கமெண்ட்ல எழுதலாம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
குறைவான கட்டணத்தில் தரமான கல்வி. படிக்கும் போதே part time job, free uniform, instalment fees என பல சலுகைகளுடன் தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.